Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் வக்கரம் அடைந்தாலும் அந்த கிரகத்திற்கு சம்பந்தப்பட்ட காரகத்துவம், தாத்பரியங்கள் முரண்படக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம ஜோதிட வட்டாரங்களில் சனி பகவான் வக்கரமானா அதை பெருசாக கொண்டாடுறோம், குரு வக்கரமானாலும் அதை பெருசாக பார்க்குறோம். ஏனென்றால் சனீஸ்வர பகவானை பொறுத்தளவு இந்த உலகத்தில் தொழில், ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர், பெரிய மனிதர்களை உருவாக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வக்ரகதி ஏற்படுகிற போது திண்டாட்டங்களும் சிக்கல்களும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வந்துடும். அதே மாதிரி குரு வக்கரமாகிற போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சிருவாங்க, கொடுக்கவும் கொடுத்துருவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ஏதோ ஒரு முரண்பாடுனால அது இன்னும் போகிற கட்டத்தில் கொண்டு விட்டுடும். அப்போ குரு வக்கரமாகிற காலகட்டத்தில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சில நியதிகளை நம்ம ஜோதிட வட்டாரம் ஃபாலோ பண்ணிட்டு வாரோம். சரி, வேற எந்தெந்த கிரகங்கள் வக்கரமாகுது சார்னு கேட்டீங்கன்னா, இதில் நிறைய கிரகங்கள் வக்கரமாகும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்கரகதி இல்லை. ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் நிரந்தர வக்கரத்திலே இருக்கக்கூடியவர்கள். மற்றபடி இடையில் இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன் இவர்கள் எல்லோரும் வக்கரத்திற்கு உட்பட்ட கிரகங்கள் தான். வக்கரம்னா ரிவர்ஸ், பின்னோக்கிய பயணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக உண்மையாகவே ஜாதகத்துல, ஜோதிட சாஸ்திரத்துல விஞ்ஞானப்படி ஒரு கிரகம் பின்னோக்கி பயணம் பண்ணுமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. அப்படி இல்லை, பின்னோக்கி எல்லாம் பயணம் பண்ணாது. ஒரு குறிப்பிட்ட கிரகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் தூரம் ஒரு குறிப்பிட்ட அளவு வருகிற போது அந்த குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தில் ஒன்று வக்கரம் அடையும். இப்போ சூரியனிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் சில கிரகங்கள் வருகிற போது வக்கரகதி அடைகிறது நியதி. அப்போ வக்கரம்னா என்னன்னா, தன்னுடைய இயல்பான அந்த ஒளியை இழந்து விடுகிறது, அல்லது அந்த ஆற்றலை இழந்து விடுகிறது, காரகத்துவத்தை இழந்து விடுகிறது. அப்போ நம்ம கிடைக்கிறது கிடைச்சிக்கிட்டே இல்லாம, உதாரணத்துக்கு உங்க வீட்டு பைப்பில் தண்ணி வந்துகிட்டே இருக்கு, திடீர்னு தண்ணி வரல, ஆனந்தமா இருப்பீங்களா? எவ்வளோ ஒரு அவஸ்தைப்படுவோம். என்னது குளிக்க போகணும், பாத்திரம் கழுவணும், தண்ணி வரலையே, என்ன பண்றது, எப்போ வரும் நினைக்கிறோமா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு தடைகளையும் மீண்டும் அது பெரு பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் இதுதான் அந்த வக்ரகதி என்று சொல்லக்கூடிய நிலவரத்தை புரிந்து கொள்ளுகிற ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, நம்ம சமூகத்துல நம்ம எல்லாருமே நிறைய உத்து பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தைகள். இந்த குழந்தைகள் அப்படிங்கிறவங்க தான் ஒரு வீட்டின் சொத்து, ஒரு நாட்டின் சொத்துன்னு கூட சொல்லலாம். எப்பொழுதுமே குழந்தைகள் நலம் கெட்டு போகின்ற போது, பிள்ளைகளால் பெற்றோர்கள் அவஸ்தை கொள்ளுகிற போது, அதை விட மிகப்பெரிய சோகம் என்பது இந்த உலகத்தில் இருப்பதே இல்லை. ஜனக மகாராஜா கூட ராமர் வனவாசம் போனதுக்கு அப்புறம் அவரால் தாங்க முடியாம தான் போய் சேர்ந்தாருங்கிறதா ராமாயணம் சொல்லுகிற உண்மை கதை.
அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல புத்திர பிராப்தத்தின் மூலமாக வரக்கூடிய இடைஞ்சல் ஏதாவது வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய துன்பத்தை, சோகத்தை குடும்பத்திற்கு, நாட்டிற்கு, எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு போயிடும். அதனாலதான் நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த தோஷம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், புத்தர் தோஷம் இல்லாமல் இருந்தா போதும்பா. ஏன் ஒரு வீட்டுக்குள்ள போறீங்க, முதல்ல கேட்டோன்னே எத்தனை பிள்ளைங்கன்னு தானே கேட்குறோம், என்ன பண்றாங்கன்னு தானே கேட்குறோம், இந்த வீடு என்ன விலைக்கு வாங்குனீங்க, என்ன விலைக்கு கட்டுனீங்க அப்படியே கேட்குறோம். இல்லை. அப்ப நம்ம சமூகம், நம் கட்டுப்பாடு, நம்ம அமைப்பு என்பது குழந்தைகளை மையப்படுத்திய அமைப்பாக இருக்கிற காரணத்தினால குழந்தைகளின் நலன் என்பதில் எல்லோரும் முன்னே முன்னாடி போய் நிற்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிற போது இதற்கு முக்கிய காரண கருவியாக கிரகங்களில் இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா புத பகவான். இந்த புதனுக்கு பேரே உங்களுக்கு தெரியுமா? இளைய கிரகம்னு பேரு. சூரியனுக்கு மிக பக்கத்தில் இருக்கக்கூடியவர் இளைய கிரகம்னு சொல்லுவாங்க. அப்ப முதிர்ந்த கிரகம்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு கேட்டா ஆமா உண்டு. முதிர்ந்த கிரகம் சனீஸ்வர பகவான். சூரியனிலிருந்து நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடியவர் முதிய கிரகம். சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் இளைய கிரகம். அப்ப இளைய கிரகமாக இருக்கக்கூடிய புதன் தான் பிள்ளைகளுக்கும் சம்பந்தப்பட்டது. அதாவது பிள்ளை பிறக்கிறதுக்கு குரு பகவானுடைய அருள் வேணும். அந்த பிறந்த பிள்ளையின் வளர்ச்சி என்பது அறிவு சார்ந்த இடத்தில் தீர்மானிக்கப்படுகிற காரணத்தால் அறிவு என்பது வேண்டுமென்றால் அந்த குழந்தையின் அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் புத பகவான் வலுப்பெற்றிருக்கணும். ஒரு ஜாதகத்துல பாருங்க, யார் வேணா எடுத்துக்கோங்க, ஒரு ஐஏஎஸ் பரீட்சை எழுதி முடிச்சிருக்கிறார், வேலைக்கு போறாரு, புதன் வலுவாக இருப்பார். ஒரு பெரிய கதாசிரியர், புதன் வலுவாக இருப்பார். ஒரு பெரிய நாடகம் போடுறாரு, புதன் வலுவாக இருப்பார். ஒருவர் அருமையாக தர்க்கவாதம் பண்ணுகிறார், லைக் அட்வே அட்வொகேட் போல, புதன் வலுவாக இருப்பார். ஆக மொத்தம் இந்த உடல் இயங்குவதை தீர்மானிக்கக்கூடியது அறிவல்லவா? அந்த அறிவு அதிகமாக இருக்கிற போதுதான் அது இந்த உலகத்தில் இந்த உடலை இயக்குவதற்கும் சமாதானமாக சமாளிச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படிப்பட்ட புதகிரகம் இந்த வருஷத்துல ஒரு வக்ரகதியை சந்திக்கிறது. இந்த வக்ரகதி எப்ப வருதுன்னு கேட்டா twentieth July two thousand twenty four, இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாசம் நாலாவது நாள் இரவு ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு புதன் வக்ரமாகிறார். சரி, இந்த புதன் வக்ரமாகிறார்னா ரொம்ப தூரத்துக்கு இருப்பாரான்னு இருக்க மாட்டார். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இயற்கையும் இறைவனும் ஆற்றுகிற ஒரு கொடுப்பினை என்னன்னு கேட்டா, இப்ப குருவெல்லாம் வக்ரமாயிட்டாருன்னா நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆகும் திருப்பி வக்ரகதை எழுதுறது. அது மாதிரி இந்த புதன் வக்ரமா இருந்தாருன்னா அத்தனை பேருக்கு அனைமா பைத்தியம் பிடிச்சிரும். அதனாலதான் புத வக்ரகம் வக்ரம் என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான். ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு இருபத்தெட்டு நாட்கள் அவ்வளவுதான். ஏனென்றால் இருபத்தெட்டு கூட இல்லை, இருபத்தி நாலு நாட்கள். ஆடி மாசம் நாலாம் தேதி சாயந்தரத்துல வக்ரமாகிற புதன் ஆடி மாதம் இருபத்தெட்டாம் தேதி அதே ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்துல வக்ரத்திலிருந்து மீண்டு விடுகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட நாட்கள் எல்லாம் எப்படி இருக்கும், எந்தெந்த ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீங்க நல்லா பார்த்துக்க போறீங்க, அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா முதல்ல நம்ம வழக்கம் போல மேசராசி குழந்தைகளை பத்தி பேசுவோம்.
இந்த மேசராசியில பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்பொழுதுமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் பலத்தால எதையும் சமாளிக்கக்கூடியவர்கள், அந்த எனர்ஜியினால சமாளிக்கக்கூடியவங்க. இதை வந்து நான் எப்படி சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, சில குழந்தைகள் பாருங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிற போது சப்ஜெக்ட்ல ரொம்ப கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க, ஆனா விளையாட்டுல நம்பர் ஒன்னா இருப்பாங்க. அந்த விளையாட்டுல நம்பர் ஒன்னா இருக்கிறதுனால அந்த டீச்சர் அந்த குழந்தையோட செயல்பாடுகளுக்கெல்லாம் அனுமதி கொடுப்பார். அனுமதி கொடுக்கறது மட்டும் இல்ல, அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரியா சொல்லி கொடுத்து தனியா கிளாஸ் வச்சு மார்க் போட்டு அந்த குழந்தைய ஒரு சாதாரண நல்ல குழந்தை மாதிரி கொண்டு வந்துடுறது இயற்கை. அப்ப இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த குழந்தைகளை நாம் என்ன பண்ண போறோம்? இப்போ உங்க வீட்டுல மேசராசியில ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது படிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு பிளஸ் டூக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வக்ரகதி இருபத்தி நான்கு நாட்கள்ல நீங்க அந்த குழந்தைய கொஞ்சம் ரிலாக்ஸா விட்டுடணும். அது கொஞ்சம் வெளியில சுத்தணும், அப்படியே போயிட்டு வரணும், சினிமா பார்க்க போகணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன், இந்த வண்டி எடுத்துட்டு அப்படியே சுத்திட்டு வரலாம், இப்படிங்கிற மாதிரியாக சில நிர்பந்தங்களை சில அமைப்புகளில் இந்த அந்த குழந்தையின் எண்ணங்கள் போகும். ஏன்னா புதன் ரிவர்ஸ்ல போறார், வக்ரமாகி வக்ரமாகிட்டார். ஏற்கனவே மேசராசி குழந்தைங்க அந்த கான்பிடென்ட்ல மார்க் எடுக்கக்கூடிய குழந்தைங்க, முக்கிய முக்கிய படிச்சு புத்தகம் கையுமா அலைஞ்சு மார்க் எடுக்காதுங்க. அந்த கான்ஃபிடென்ட் என்னால முடியும், நான் பாஸ் பண்ணிடுவேன், பார் நடக்காது, அப்படியே மாதிரி பாஸ் பண்ணுவாங்க. அப்ப அந்த குழந்தைகள் புதன் வக்ரமும் ஆகிற போது நிச்சயமாக கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. இதை பெற்றோர்கள் தயவு செய்து அனுமதியுங்கள். நான் இன்னொன்னு கூட சொல்றேன். இப்ப இந்த புதன் வக்ரமாகிற இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல இந்த குழந்தை ஸ்கூல்ல இருந்து ஒரு ரிப்போர்ட்டோட வந்துருது. உங்க குழந்தை ஒழுங்கா படிக்க மாட்டேங்குது, நீங்க வாங்க வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி உங்க குழந்தைய பத்தி ஸ்கூல்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்கன்னா உடனே நீங்கள் அதை நம்பி விட்டு இந்த ஸ்கூல்ல இருந்து வந்த குழந்தையை நிர்பந்தப்படுத்தாதீங்க, ரொம்ப இடைஞ்சல் படுத்தாதீங்க, ப்ரெஷர் போடாதீங்க. ஸோ இதை மொத்தம் உட்கார்ந்து பேசிட்டு குழந்தையும் கூட்டிட்டு நீங்க என்னமோ ஏதோன்னு பயந்துகிட்டே போனா கூட அந்த டீச்சர் வந்து ஒரு ஆறுதலா, இல்லை உங்க பையன் கெட்டிக்காரன் தான், உங்க பொண்ணு கெட்டிக்காரி தான், என்னன்னு தெரியல, இந்த பத்து இருபது நாளா ரொம்ப குழப்பமா இருக்குது இப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இதையும் நீங்கள் சற்று கவனத்துல வைக்கணும். இன்னும் சொல்றேன் கேளுங்க. இந்த குழந்தைகள் திடீர்னு கொஞ்சம் உடம்பால கொஞ்சம் சுணங்குது, எப்ப பார்த்தாலும் முதுகு வலி, கழுத்து வலி, தலைவலின்னு சொல்லுது. நீங்க உடனே நீ எப்ப பார்த்தாலும் மொபைல் பார்க்குற, நீ எப்ப பார்த்தாலும் தலையணை உயரமா வச்சு தூங்குற, சேர்ல உட்காந்துக்கிட்டு தூங்குற, இதெல்லாம் மாத்து, இந்த அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு அதுக்கு முறையான முடிஞ்சா ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்களேன், என்ன தப்பு? அப்ப நல்லதே இல்லையா சார் இந்த புதன் வக்ரமான மேசராசி பிள்ளைகளுக்கு நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்டா நல்லது உண்டு. எப்படி? ஆறாம் பாவாதிபதி புதனாக இருந்து வக்ரம் அடைகிற காரணத்தினால கண்டிப்பாக இந்த குழந்தைங்க இப்போ தன்னை ஏதோ ஒரு இடத்துல நின்றுகிட்டு இருக்கோம், நம்ம இதை மாத்திக்கணும், நம்ம இதில் சரியா வரணும், நம்ம இந்த ட்ராக்கை மாத்தணும் இப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை, ஒரு நுணுக்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதும் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். ஸோ இவைகளையெல்லாம் நீங்கள் சற்று பொறுமையாக பெற்றோர்கள் பிள்ளைகளோடு இணைந்து அமர்ந்து பேசி சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த புதன் வக்கரத்தில் நிச்சயமாக உங்கள் பிள்ளை ஒரு சரியான ட்ராக்கை தொடும் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ இதே மேசத்துல பார்த்தீங்கன்னா இது குழந்தைகளுக்கு மட்டும்தான் இப்படியா சார் அப்படின்னு கேட்டா இல்லை, புத பகவான் தான் பிஸ்னஸ் பண்ற கிரகம்.
புதன் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கக்கூடியவர்கள் தான் சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள். புதன் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் தாய் மாமன் வீட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். ஆக இத்தனையிலையும் இந்த வக்ரகதி என்று சொல்லக்கூடியது சற்று ஒரு குழப்பத்தை, ஒரு சலசலப்பை கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்ப சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் ஏதாவது மாற்றங்கள் வரக்கூடிய, தொழிலை மாற்றி அமைக்கணும், இந்த இடம் சரியில்லை, புது இடத்த பார்த்து போயிடலாம் இப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள் ஏதாவது போட்டு வச்சிருந்தீங்கன்னா இது எல்லாம் கூட இந்த நேரத்துல செயல்பாட்டுக்கு வரும். ஆக மொத்தம் இந்த புதன் வக்ரமாகி நிவர்த்தி பெறுகின்ற போது உறுதியாக தொழில் பண்ணக்கூடியவங்களும் மேசராசிக்காரங்களாக இருந்தால் ஏதோ ஒரு முடிவு செஞ்சு ஒரு நல்லதை பார்த்து பயணம் பண்ணுகிற ஒரு வாய்ப்பு என்பது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த புத வக்ரகதி என்று சொல்லக்கூடியது என்ன செய்ய போகுதுன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த புத பகவான். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். அப்ப இந்த தன குடும்ப வாக்கு என்று சொல்லக்கூடியது வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா தனம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காசு சம்பாதிக்கக்கூடியது, வாக்கு என்பது வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது, குடும்பம் என்பது கணவன் மனைவி குடும்ப உறவுகள் பொறுப்புகள் இவைகளெல்லாம் சுமக்கிறது. இதில் எல்லாவற்றிலுமே இந்த இருபத்தி நான்கு நாட்கள் சற்றேறக்குறைய நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். எடுத்தெறிந்து பேசுவதோ குறை சொல்றதோ குற்றம் கூறுவதோ இதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு நிதானமாக நடக்க கற்றுக்கொண்டால் மிகப்பெரிய நன்மை. அதே போல ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகளை பற்றி சொல்லுகிற இடம். பொதுவாகவே இந்த புத வக்ரகதி என்று சொல்லக்கூடியது அதிகமான எஃபெக்டை கொடுக்கறது எங்கன்னு கேட்டீங்கன்னா இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் ஒரு சின்ன ஒரு குழுக்கள் ஆட்டத்தை கொடுத்துட்டு போகும். அப்ப இந்த இடத்துல பார்க்கிற போது ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த உயர்கல்விக்கு போகணும்னு படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல பார்த்தா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள சொல்றதை கொஞ்சம் கேட்க மாட்டேன்றாங்க, வெளியில யார்கிட்டயோ டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து அதைத்தான் பண்ணணும் இதைத்தான் பண்ணணும்னு சொல்றாங்க, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகும். சில நேரத்துல மறதி குணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை இப்ப என்னமோ அக்கறை இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சான்சஸும் இதுல வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப இதையெல்லாம் பெற்றோர்கள் சற்று உணர்ந்து புரிஞ்சுக்கணும். இதே போல சொந்த தொழில் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தன வரவுகள் என்று சொல்லக்கூடியதுல இப்போ ஒருத்தரை நம்பி நான் பில்லை போட்டு சரக்கு அனுப்பினேன் சார், அவன் இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்திருக்கான், பணமே கொடுக்க மாட்டேன்றான் இப்படின்னு சொல்லுகிற மாதிரியான சில குழப்பங்கள், சில முட்டல் மோதல்கள், சில லாக் ஆயிக்கிறது, இதெல்லாம் கூட இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல பணம் தொடர்பாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த புதனை பொறுத்தளவு ஒரு கிரியேட்டிவிட்டி கிரகம்னு நாங்கள் சொல்லுவோம். அப்ப இந்த கிரியேட்டிவான செய்திகளை செய்யக்கூடிய சினிமா துறையினர், நாடகத்தில் உள்ளவங்க, பத்திரிகையாளர்கள், டிவிக்காரங்க, இப்படிப்பட்ட தொழில்துறை சார்ந்து இருக்கக்கூடிய முதலாளிகள், அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு நெகட்டிவா போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்ப மனநிலை ஏற்படுவதற்கு இந்த புதனின் வக்ரகதி என்பது சற்று ஒரு காரணத்தை கொடுக்கும். இது என்னது இரநூறு நாட்களா? இல்லையே, இருபது நாட்கள் இருபத்தி நாலு நாட்கள் தானே, கொஞ்சம் பொறுமையை காத்தா எல்லாம் சரியா போயிடும்.
அதே போல வீட்டுக்குள்ள முதியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சற்று கருத்து பேதங்கள் வரும். அது எப்பொழுதுமே இருக்கும். இருந்தால் தான் முதுமைன்னு ஒத்துக்க முடியும், இளமைன்னு ஒத்துக்க முடியும். அப்போ அந்த இளமைக்கும் முதுமைக்கும் இடையில் கொஞ்சம் கருத்து பேதங்கள் வரக்கூடிய பேதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல சொல்லணும்னா இந்த வாகனம் அப்படிங்கிறதுல புதனுக்கு தான் குதிரை வாகனத்தை சொல்லியிருக்காங்க நம்ம ஆளுங்க. அப்போ இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தை மாற்ற போறேன், நீண்ட தூரம் பயணம் பண்ண போறேன், ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் டூர் போக போறேன் இப்படிங்கிறத குறிப்பாக இந்த இருபத்தி நான்கு நாட்களில் செய்து கொள்ள வேண்டாம் என்பதை புரிஞ்சுக்கணும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் குடியிருக்கிற இடத்துல இருந்து நான் வடக்கு நோக்கி பயணம் பண்றேன்ட்டு போனால் டெஃபினட்டாக இந்த இதில் சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவைகளெல்லாம் மொத்தமாக பார்த்து கொண்டீர்களானால் இந்த புத பகவானுடைய வக்ரகதி என்பது மிகப்பெரிய துன்பமோ துயரமோ செய்து விடாது சமாளிக்கலாம். இதை சற்று மனதில் பதிய வைத்து இந்த காலகட்டத்தை சந்திக்கணும். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த புத பகவானுடைய வக்ரகதி என்பது இதுல மற்ற ராசிக்காரங்களை மாதிரி இல்லை. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல இந்த வீடு வாங்குறது, மனை வாங்குறது, பால் காய்ச்சறது, ஒப்பந்தம் போடுறது, கார் வாங்க போறது, டூரு போறது, இந்த குழந்தைகளை பள்ளிக்கூடத்தை விட்டு புது பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போறது, இல்லை சப்ஜெக்டை மாற்ற சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு வட்டம் இருக்கு பார்த்தீங்களா? காரணம் நான்காம் பாவாதிபதி புதன். அந்த நான்காம் இடம் என்று எடுத்துக்கொண்டாலே தாய் நலம், அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய சொத்து பத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகன விஷயங்கள், வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள், இவைகள் எல்லாவற்றிலும் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த இருபத்தி நாலு நாள்ல என்னமோ ஒரு நெகட்டிவா ஏதோ தோணுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதுலேயும் குறிப்பாக கல்வியில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க திடீர்னு ஏதோ படிப்புல விருப்பம் இல்லாம புத்தகத்தை தொலைச்சிட்டு வந்துடுறான், பேனா விட்டுட்டு வந்துடுறான், என்னங்க இவன் படிப்பான்னு நினைச்சா இப்போ பத்து இருபது நாள் இவ்வளவு கூத்தடிக்கிறானே இப்படிங்கிற மாதிரி ஒரு கவலைகளை பெற்றோர் பிள்ளைகளை முன்னாடி வச்சுக்கிட்டு உணரும்படியாக தெரியும். என்னோட வேண்டுகோள், இது ஒரு இருபது நாட்கள் இருபத்தைந்து நாட்கள் இதை தயவு செய்து கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போனா கண்டிப்பா நல்லா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் நடத்துகிற இடத்துல இந்த நம்பிக்கையின் பேரில் செயல்படக்கூடாது. அதில் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டு ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து வாங்கிட்டு தான் அவருக்கு பணம் கொடுக்கணும், போய் கேட்டு வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கணும். இந்த அரசாங்கத்துல உத்தியோகம் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த வக்ரகதி நாட்கள்ல படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது. அவர் போட்டிருக்காரு நானும் போட்டேன் அப்படின்னு போடாதீங்க, நீங்களாவது படிங்க. அவரும் படிக்காம போட்டிருப்பார், நீங்களும் படிக்காம போட்டு இப்படியே கடைசி வரைக்கும் அது போச்சுன்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த பொழுதுகளில் உங்களுக்கு வந்தாலும் வந்துடும். அதே மாதிரி இந்த புதனை பொறுத்தளவு தாய் வழி உறவுகள்ல சில குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு வரும். உதாரணத்துக்கு சில குடும்பங்கள்ல பாருங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, பத்திரிக்கை வீடு போகிற போதே சண்டை சச்சரவு வந்துடும். இன்னும் சில நேரங்களில் போனீங்கன்னா அந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னை கூப்பிடல உன்னை கூப்பிடல இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இதுல வரும். ஆக இப்படியான சில விஷயங்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம்.
இதே கடகராசிக்காரங்களை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த புதனை பொறுத்தளவு மூன்று பன்னிரெண்டாம் பாவாதிபதி. ஏற்கனவே கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த புதகிரகம் ஜாதகத்துக்கு பக்கத்துக்கு வருகிற போதெல்லாம் எனர்ஜி லாஸ் ஆகிற வாய்ப்புகள் வரும். சாப்பிட முடியாமல் போகிறது, ரொம்ப அலைச்சல் அலையிறது, நேரம் கழிச்சு சாப்பிட்றது, அதிகமாக உழைக்கிறது, எதுக்குன்னு தெரியாமல் ச கஷ்டப்படுறது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் வருகிற மாதிரி தெரியும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, எங்கே போனாலும் அந்த உணவுக்கு உத்தரவாதமாக இருக்கிற இடத்த நோக்கி பயணம் பண்ணணும். அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்து உங்கள் வாழ்நாளை பார்த்துக்கணும். கடகராசிக்காரங்களுக்கு சில திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு வக்ரமான உடனே எல்லாத்துக்கும் அது ஒரே மாதிரியா நெகட்டிவாக போகுங்கிறது இல்லை. புதன் கடகத்துக்கு கடகத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா கொஞ்சம் ரிவேர்ஸில் வேலை செய்யும், நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்லா அனுபவிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். குழந்தைகளாக இருந்தாலும் கூட அவங்க இப்போ கொஞ்சம் விழிச்சுக்குவாங்க, முழிச்சுக்குவாங்க. போட்டி போடுறது எப்படி, எப்படி பரீட்சை எழுதணும், எப்படி இதுலேருந்து மார்க் வாங்கணும், எப்படி பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், எப்படி குறுக்கு வழியில் போகணும், இப்படிங்கிற பாதைகளை முழுவதும் இந்த பிள்ளைகள் கடைபிடித்து கொள்ளும். அதே போல சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திடீர் லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க கூட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புக்கு வந்துருவாங்க. இப்படி சொந்த பந்தங்களோடு இணைந்து சேர்ந்து பழகி பார்த்து ஒரு நல்ல என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் இந்த புதனுடைய வக்ரகதி என்பது கடகத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமா நல்லது செய்யும். அதே நேரத்தில் கொஞ்சம் உடல் நலத்துல கவனமா இருக்கணும். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பண்றோங்கிறதுல கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கணும். மற்றபடி ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை. சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த புதன் வக்ரகதி என்று சொல்லக்கூடியது இரண்டாம் இடம் பதினோராம் இடம் அந்த கிரகம் வக்ரமாகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு சூரியனும் புதனும் அநேகமான மாதங்களில் ஒன்றாகவே இருப்பாங்க. இல்லை முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடியதும் வரும். அப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த புதன் வக்ரகதியினால இப்போ கொஞ்சம் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்காம ஒரு நைஸாக இந்த கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கணும். ரொம்ப நாவன்மையில் இந்த காலகட்டத்தை நீங்கள் ஓட்ட கற்றுக்கணும். ரொம்ப கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, எடுத்தம் கவுத்தங்கிற மாதிரி போகாமல் உங்கள் காசை விட்டு கொடுத்துடாம நீங்கள் எப்படி தொழில் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். இதே பதினோராம் பாவாதிபதி வக்ரகதி அடையிறதுனால கொஞ்சம் வர வேண்டிய காசு நின்று போகிறதுக்கோ தடைப்படுறதுக்கோ வாய்ப்புகள் வரும். ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இருபத்தி நான்கு நாட்கள் கழித்து எல்லாமே சரியாக போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதே சிம்மத்துல பிறந்து கணவன் மனைவி குடும்ப உறவாக இருக்கிறவங்க நிறைய ஊர் சுத்தி பார்க்கறது, வெளியில போறது, என்ஜாய் பண்ணிட்டு வர்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். இதே சிம்மத்தில் பிறந்து குழந்தைகளாக இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் டூக்குள்ள இருக்கக்கூடிய பசங்க, இதே சிம்மத்தில் பிறந்து பிளஸ் டூக்குள்ள படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்களுக்கு இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞாபக சக்தி குறையும், கொஞ்சம் எரிச்சல் வரும், டீச்சர்ஸை பார்த்தாலே கோபமா வரும், திங்கக்கிழமை வந்துட்டாலே எரிச்சல் வரும், இப்படிங்கிற ஒரு தன்மைகள் எல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் அந்த குழந்தைகளை கொஞ்சம் நைஸாக தட்டி கொடுத்து திட்டிடாம ரொம்ப விரட்டி பிடிச்சிடாம தள்ளிக்கிட்டு போகணும். இல்லை சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் மாமன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளிலிருந்து ஏதாவது ஒரு கெட்ட செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
அதை அடிப்படையாக பார்க்கணும்னா இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த இருபத்தி நான்கு நாட்கள் என்பது எல்லாம் பக்கத்தில் இருக்குது, ஒன்றும் நமக்கு சௌரியமாக படலை இப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்கள் இருக்கும். ஆனாலும் பயம் கொள்ள தேவையில்லை. உறுதியாக இருபத்தி நான்கு நாட்கள் கழிந்த பிற்பாடு மிகச்சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த சிம்மராசிக்காரங்க இந்த புதன் முடி இந்த புதன் வக்ரகதி முடிகிற வரைக்கும் இந்த படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது அப்படிங்கிறத மட்டும் கவனமா வச்சுக்கோங்க. கன்னிராசி நேயர்கள், இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த புதன் வக்ரகதி அடைவது என்பது மிக மிக உத்தமமா இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதனே கடகத்தில் இருந்து கொண்டு வக்ரம் அடைகிறார். அப்ப இந்த ராசிநாதனுடைய வக்ரகதி என்று சொல்லக்கூடியது ரொம்ப ஞாபக சக்தி வரும், ரொம்ப இன்வால்வ் ஆயிடுவீங்க. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடியும் போக தெரியும் பின்னாடியும் போக தெரியும் அப்படிங்கிற மாதிரி எந்த சூழ்நிலைகளையும் நான் சமாளிப்பேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மன உந்துதல் என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு திடீர்னு ஞாபக சக்தி, திடீர்னு படிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆற்றல்கள் இதெல்லாம் நிறைய வரும். ஆசைகள் நிறைய வரும். எந்த பரீட்சை எழுதினாலும் அதில் கொஞ்சம் மார்க் எடுத்துட்டு வந்துடும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ரிலாக்ஸாக போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கன்னியா ராசியில பிறந்த குழந்தைகள் இதில் சாதிக்கும். அதே போல கணவன் மனைவி குடும்ப உறவுகள்ல ரொம்ப அன்பு, பண்பு, காதல், குதூகூலம், கொண்டாட்டம் இவைகளெல்லாம் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். துளாராசி நேயர்களே, துளாராசி நேயர்களுக்கு இந்த புதன் வக்ரகதி என்று சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதியா இருக்கிறதுனால ஏதாவது தாய் தகப்பனிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய காசு பணம் சொத்து சுகத்தை உட்கார்ந்து பேசி அதை கவர் பண்ணிக்கிறது, கைப்பற்றிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். அதே போல பன்னிரெண்டாம் பாவாதிபதி என்னன்னா கொஞ்சம் அயன சயன புகழ் போக பாக்கியம், தூங்குறது, சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது, என்ஜாய் பண்றது, இப்படிப்பட்ட அனுகூலங்களும் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் மறதி குணம் வந்துடும், கொஞ்சம் படிப்பு மேலே வெறுப்பு வரும், மார்க் குறையும். இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல கொஞ்சம் பெற்றோரிடமிருந்து அல்லது பிள்ளைகளிடம் அந்த டீச்சர்ஸிடமிருந்து கொஞ்சம் ஏதாவது கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்களும் வெறுத்து, இப்போ டீச்சர்ஸும் வெறுத்து, பெற்றோர்களும் வெறுத்து போனால் அந்த பிள்ளைங்க எங்கே தான் போகும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் மனசுல நிலைநிறுத்தி இந்த பிள்ளைகளை அனுசரித்து கூட்டிட்டு போகணும். கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிகச் சிறப்பாகவே இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக போகும். இன்னும் சொல்ல போகணும், துளாராசிக்காரங்களுக்கு இந்த புதன் வக்ரகதி என்பது ஏதாவது புதுசாக வாங்குறது, அனுபவிக்கிறது, விற்கிறது, நீண்ட நாட்களாக விலை போகாத சொத்துக்கள் விற்கப்படும். தங்கம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம். இப்படிப்பட்ட புதிய பரிணாமத்தோடு கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த புதனுடைய வக்ரகதி துலாத்துக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த புதனுடைய வக்ரகதி மிகப்பெரிய யோகத்தை செய்யும். இந்த விருச்சகத்துல பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஏற்கனவே ஒழுங்கா படிக்கல, ரொம்ப காலமா மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு மூணு வருஷமா டியூஷனுக்கு போகுது, மார்க் எடுக்கல, இப்படிப்பட்ட குறைபாடுகளோடு இருந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த இருபத்தி நான்கு நாட்களில் பளிச்சுன்னு ஒரு முன்னேற்றத்தை பார்த்து வரக்கூடிய, ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த இந்த ரோட்ல போனா இது கிடைக்கும்னு நம்ம ஷார்ட்கட் கண்டுபிடிக்கிறோம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு கண்டுபிடித்தலை கண்டுபிடித்து கொண்டு வாழுகிற அந்த எண்ண ஓட்டம், மன ஓட்டம், அறிவு, திறமை, ஆற்றல், பக்குவம் அத்தனைகளும் இந்த விருச்சகத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும்.
காசே சம்பாதிக்க முடியல சார், ரொம்ப காலமாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், தொழிலும் சரியில்லை, வேலைக்கு போனால் எங்கே சம்பளம் தர்றாங்க, பத்தாம் தேதி இருபதாம் தேதி போடுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன், இப்படி சொல்லி கொண்டிருந்த பெற்றோர்களில் இல்லை வேலைக்கு போகிறவங்க இவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் ஒரு பரிபூரணமாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல முன்னேற்றங்கள், நல்ல சந்தோஷங்கள், இப்படிப்பட்ட அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போன காரியங்கள் நடந்தேறும். காசு பணம் வராம ஏதாவது தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வழக்காடி கொண்டிருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு உட்கார்ந்து பேசி அதை சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இந்த வக்ரகதி என்பது விருட்சகத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்றதுல இந்த விருச்சக ராசிக்காரங்க தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறீங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவு இந்த புதனுடைய வக்ரகதி என்பது புதிய சொத்துக்கள் சேரும், புதிய இட வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வீடு மனை வாசல் அமையும். வாகன பிராப்தங்களில் மாற்றங்கள் வரும். வாகன வைத்து வாகனத்தை வச்சு தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். காசு பணம் கை நிறைய தவளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேங்க்ல லோன் கிடைக்கும். யாரென்று தெரியாதவர்களின் உதவி கிடைக்கும். விட்டு போன பணமெல்லாம் வீடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பட்டிக்காட்டு பாஷையில சொன்னா புதையல் கிடைக்குங்கிற அளவுக்கு மிக சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். இதே பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருக்கிற போது மிக தெளிவாக, மிக சிறப்பாக, ரொம்ப சாணக்கியத்தனமா இன்னும் பத்து மார்க் அதிகமாக வாங்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நுணுக்கத்தை கற்றுக்கொண்டு அந்த பாதையில் சென்று பெற்றோர் உற்றார் உறவுகள் பாராட்டுறது மட்டுமில்ல, பள்ளிக்கூடத்துல டீச்சர்ஸே தூக்கி தலையில வச்சுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரமாதமா படிக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, அது இதுன்னு பரீட்சை எழுதி அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே தனுசுல பிறந்தவங்களுக்கு இந்த புதனுடைய வக்ரகதி என்பது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். வேலை தேடி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் இருக்கு. மிக இளமையாக உங்கள் மனதை வைத்துக்கொண்டு வாழுகின்ற வாழ்வாதாரம் கிடைக்கும். முதியவர்கள் கூட உட உடம்புல இருந்த அந்த பிணிப்பீடைகளிலிருந்து விலகி வந்து இப்ப எனக்கு என்னமோ சரியான மாதிரி இருக்கு, என் மனசு நல்லா இருக்குன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்களை இந்த தனுசுல பிறந்தவங்க இந்த புதனுடைய வக்ரகதியின் மூலமாக பார்த்து கொள்ள முடியும். இதே போல மகரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள், போட்டிகளில் வெற்றி பெறுவது, இந்த களப்பணியாற்றி வெற்றி பெறுவது, போட்டிகள் மட்டுமில்லை பகையாளர்களை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்றது, ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டு ஜெயிக்கிறது, அரசாங்கத்தின் அனுகூலங்களை பெற்றுக்கொள்றது, இப்படி அநேக விதங்களில் இந்த புத பகவானுடைய வக்ரகதி என்பது மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சாதுரியமா சிறப்பம்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த சொத்துக்களில் கூட புதிய சொத்துக்களுக்கு போறது, புதிய மாற்றங்கள் பண்றது, இந்த கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விடுறவங்க, ஹோட்டல் கட்டி வாடகைக்கு விடுறவங்க, ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு விடுறவங்க, விவசாயம் பார்க்குறவங்க, இந்த ஃபுட்டு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, ஆயில் பிஸ்னஸ் பண்றவங்க, இப்படிப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கு இந்த புதனுடைய வக்ரகதி என்பது ஒண்ணுக்கு ரெண்டா லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், நூறுரூவா டர்ன் ஓவர் ஆன இடத்துல ஆயிரம் ரூபா டர்ன் ஓவர் ஆன எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட உயர்வுகளும், இப்படி எல்லா விதமான நல்ல முன்னேற்றங்களையும் பார்த்து கொள்ளுகிற விதமாக இந்த புதனுடைய வக்ரகதி மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக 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 கொண்டாட்டமாக சிறப்பாக தொழில் விருத்திகளை கொடுக்கும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளும் மிக பிரமாதமான புதிய வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு புதிய அனுகூலங்கள், புதிய முன்னேற்றங்களுக்கு போவாங்க. புதிய தொழில் துவங்குறது மட்டுமில்ல, தொழிலுக்கு போகிறவங்க, வேலை பார்க்குறவங்க கூட மிக சிறப்பான வாழ்வாதாரத்துக்கு வரதை பார்க்க முடியும். kumbam ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இந்த புதன் வக்ரகதி வந்ததுனால பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் விரோத போக்குகள் வந்துடும். தாய் வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் பகை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். சுபகாரியங்கள் பண்ற போது ரொம்ப கவனமா பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி பேசக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் உங்க வீட்டுல கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனமா போறது, காலையில தூங்குறது, சொன்னபடி கேட்கறது இல்லை, இதை இப்படி பண்ணா இப்படி வரும்னு தெரிஞ்சிருந்து செய்ய மாட்டான்றாங்க, வேணும்னே விட்டுட்டு வந்துடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பற்ற தன்மைகளை பெற்றோர் புரிந்து கொண்டு மல்லு கட்டுற மாதிரி இருக்கும். இந்த புதன் வக்ரகதி இருபத்தி நான்கு நாட்கள் இது முடிகின்ற வரைக்கும் சற்றேறக்குறைய வீட்டுக்குள்ள கொஞ்சம் பொறுமையா போங்க எல்லாரும். அது மட்டும் இல்ல, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் வாங்குகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா யாரென்று தெரியாத மனிதருடைய உதவிகள் உங்களுக்கு வரும். நீண்ட தூரத்து பயணங்கள் சக்சஸை கொடுக்கும். முன்ன முன்ன பின்ன போகாத இடங்கள்ல போய் உட்கார்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டியது இருக்குங்கிற ஒரு சூழல் உருவாகும். ஒரு பக்கம் சவால் விடுகிற மாதிரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி, இந்த இரண்டும் சேர்ந்து வருங்காலத்தை தயாரிக்கிற மாதிரி, இப்படிப்பட்ட ஒரு அனுகூலமான செய்திகளை எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இந்த புதனுடைய வக்ரகதியின் காரணத்தால் நீங்கள் சந்திக்கும்படியாக அமையும். மீனராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வக்ரகதி என்பது மிக மிக கொண்டாட்டமாக, மிகச் சிறப்பாக, இதுவரை இல்லாத அளவிற்கு மனசுல சந்தோஷங்கள், குதூகூலங்கள், கொண்டாட்டங்கள், பயணங்கள், வெற்றிகள், தொட்ட காரியமெல்லாம் தொடங்கி இருக்குது, நினைச்சதெல்லாம் கிடைச்சிருக்குது, இருபத்தெட்டு நாட்கள்ல இருபத்தி நான்கு நாட்கள்ல இவ்வளவு நடந்திருக்கே, இப்படியெல்லாம் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே போல பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இந்த மீனராசி குழந்தை உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இப்ப திடீரென்று நல்லா படிக்க ஆரம்பிக்கும், திடீர்னு நல்ல முன்னேற்றங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுகளுக்கு ஏதோ ஒரு ஞானம் பிறந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அதுக்கு பாதையில் அது போகும். அதை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், விட்டு பிடிக்கணும். நீங்கள் கொஞ்சம் அந்த பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ரொம்ப அட்வைஸ் பண்ணுறதுவே வேலையாக இருந்துடாதீங்க. அதுகளும் அதுகளோட கர்மாவின் படி வாழ வேண்டிய வாழ்க்கையை பார்க்கட்டும் என்று விட்டு கொடுங்கள். ரொம்ப வீட்டுக்குள்ள நீங்க டீச்சர்ஸ் மாதிரி இருந்து பிள்ளைகளை பார்க்காதீங்க, பெத்தவங்களாக இருந்தால் போதும். இப்படி பல கோணங்கள்ல பிள்ளைகளோடு பெற்றோர்கள் இணைந்து போகிற போது பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை இந்த இருபத்தி நான்கு நாட்கள் புதனுடைய வக்ரகதி என்பது மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு திடீர் லாபங்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய பயணங்கள், புதிய முன்னேற்றங்கள், ஒரு தொழிலை ரெண்டாக்குறேன், மூன்றாக்குறேன், மூணு இடத்துல ஓப்பன் பண்றேன், இப்படிங்கிற விதமான அனுகூலங்கள் இதெல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய வக்ரகதி என்பது மிகப்பெரிய சிறப்பம்சத்தையும் மன ஓட்டத்தில் நிம்மதிகளையும் கொண்டாட்டத்தையும் குதூகூலத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நேயர்களே, இதுவரை இந்த புத பகவானுடைய வக்ரகதி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன விதத்துல, குறிப்பாக பிள்ளைகளுக்கு, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு என்னென்ன விதத்துல இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறேன். இதை கொஞ்சம் அதே மாதிரி பார்த்து அதை புரிந்து கொண்டு பிள்ளைகளோடு இணைந்து உங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் நலமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.